Welcome to Roli studio. நான் உங்களோட ரோலி. இன்னைக்கு ரொம்ப அழகான ரிப்பன் ப்ரூச்சோ ஒன்று உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அண்ட் சாட்டின் ரிப்பன் வச்சு அழகாக ஒரு குட்டியாக ரோஸ் பண்ணி அதில் வந்து அப்படியே ப்ரூச்சர் ஃபார்மேஷன் கொண்டு வர போகிறோம். அண்ட் அதுக்கு தேவையானது நம்ம சாரீ கலருக்கு மேட்ச் ஆகுற மாதிரி சாட்டின் ரிப்பனும் கொஞ்சம் குந்தன் ஸ்டோன்ஸும் அவ்வளோதான். கொஞ்சமாக பீட்ஸ், கோல்டன் பீட்ஸ் இருந்தால் எடுத்துக்கலாம். இப்போ வந்து அந்த ரோஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் நிறைய வீடியோஸில் இது உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பட் எல்லாருமே நம்ம எல்லாரும் இந்த ப்ரூச்சர் ஃபீவரில் இப்போ இருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் டைப் அண்ட் அல்ட்ரா மாடர்னாக ஒரு ஃபிக்ஸிங் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது இதில். அண்ட் அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ இந்த ரிப்பன் எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் பெரிய சைஸ் ஃப்ளவர் வேணும்னா இன்ச்சஸ் கூட இருக்க ரிப்பன் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஹாஃப் இன்ச் ரிப்பன் தான் எடுத்திருக்கேன். சாரீ கலருக்கு கரெக்டாக வாங்கிக்கோங்க. அண்ட் இது ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்கும் இந்த சாட்டின் ரிப்பன். இதை வந்து இந்த மாதிரி நல்லா மடிச்சுக்கலாம். நம்ம வந்து பேப்பர் ஃபேன் பண்ணுவோம் இல்லையா, பேப்பரில் அந்த ஹேங்கிங்ஸ்லாம் ஃபெஸ்டியூன்ஸ் பண்ணுவோம், அந்த மாதிரி மடிச்சுக்கலாம். அண்ட் ஓரம் வேணும்னாலும் நீங்கள் ஃபியூஸ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டுமே. நான் அப்புறமா லாஸ்ட்டாக பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி வச்சு இழுத்தீங்கன்னா நம்ம சின்ன வயசுலலாம் பண்ணி விளையாடி இருக்கோம் இதை. ஸோ ரொம்ப அழகான வந்து ஒரு ரோஸ் வந்து வரப்போகுது. குட்டியாக அழகாக வந்திருக்கு. ஸோ எவ்வளோ லேயர்ஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் லென்த் வந்து எடுத்துக்கலாம் ரிப்பன். அந்த மாதிரி நான் சாரியில் இருக்க red colour and then green plus gold அதில் மிக்ஸ் ஆகிருக்கிறதுனால கோல்டு டிஷ்யூ ரிப்பன்லேயும் கொஞ்சம் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபுல் க்ரியேட்டிவிட்டி, இல்லைன்னா இது எப்படி இருக்கும் இந்த வீடியோவில் அந்த மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் உங்கள் க்ரியேட்டிவிட்டிக்கு அளவே இல்லைன்னு எனக்கு தெரியும். அண்ட் I am க்ரியேட்டிவ்னு இன்னைக்கு எல்லாரும் டைப் பண்ணுங்க. நீங்கள் எல்லாருமே ரொம்ப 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 க்ரியேட்டிவ், எவ்ரி ஹியூமன் பீயிங். அது மாதிரி இந்த டிசைனை நீங்கள் எப்படி உங்கள் வெர்ஷனில் கொண்டு வர போறீங்கன்னா என்னோட ஷேர் பண்ணுங்க. அண்ட் ஃபோட்டோஸ் அனுப்புங்க மறக்காம. அண்ட் இப்போ வந்து அந்த ரோசஸ் எல்லாம் நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே நல்லா ஸ்டிச் பண்ணுறேன். நடுவில் ஒரு பீட் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறோம். இல்லை உங்களுக்கு இப்போ கிறிஸ்டல்ஸ் இருக்குது, இல்லைன்னா உங்களுக்கு அந்த ஸ்டோ what is that leaf sequins இருக்குது, எதுனாலும் வச்சு நீங்கள் இதை ஃபில் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து சிம்பிளாக பீட் போதும்னு தோணுச்சு. அண்ட் அதுக்கப்புறமா குவார்டர் இன்ச் சாட்டின் ரிப்பன் வச்சு அழகாக வந்து லீவ்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம். இதுவும் நான் நிறைய வீடியோஸில் காமிச்சிருக்கேன். அண்ட் சூப்பராக ஹேங்கிங்கும் போட போகிறோம் இப்போ அதுக்கு. அண்ட் இந்த ஹேங்கிங் பார்த்தீங்கன்னா டிட்டாச்சபிளாக பண்ணியிருக்கேன் நான். நம்ம வந்து அந்த செயினுக்கெலாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஹூக் வச்சு. ஸோ வாஷ் பண்ணும்போது அதை எடுத்துடலாம் ஹேங்கிங். அப்புறம் நெக்கில் வந்து அழகாக தைக்கும்போது ரவுண்ட் நெக்கில், இது வந்து ரவுண்டுக்காக பிளான் பண்ணினது. நீட்டாக பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன் ரெடி ஆகிடும். ஸோ I am கிரியேட்டிவ்னு டைப் பண்ணுறீங்க. அண்ட் இந்த டிசைனை நீங்கள் செய்ய போகிறீங்க. அண்ட் இதில் உங்கள் க்ரியேட்டிவிட்டி ஆட் பண்ண போகிறீங்க. அண்ட் நியூ டெக்னிக் ஒன்று சொல்லியிருக்கேன், ஹேங்கிங் வந்து டிட்டாச்சபிளாக பண்ணுறது. அண்ட் ஃபுல் புச்சரியுமே டிட்டாச்சபிளாகவும் பண்ணலாம். இது ஃபுல்லாத்தையும் அப்படியே வந்து நம்ம பேடில் கொடுத்து டிட்டாச் பண்ணி திருப்பி அட்டாச் பண்ணிக்கிற மாதிரி வாஷ் பண்ணிட்டு அப்புறமும் பண்ணலாம். அண்ட் ஃபியூச்சர் வீடியோஸில் அதெல்லாம் பார்க்கலாம். அண்ட் எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கறதுக்கு வெரி வெரி மாடர்ன். அண்ட் அந்த சாரீக்கும் அந்த blouse டிசைனுக்கும் ரொம்ப அழகாக ஃபிட் ஆயிருக்கு. And my dear creative friends, <laughs> thanks for வாட்சிங் this video. And அந்த ரோசஸ் வந்து சிரிக்கிற மாதிரி இருக்கு பாருங்க, அப்படியே ரியலிஸ்டிக்காக. அண்ட் இதில் நீங்கள் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸும் கூட ஆட் பண்ணிக்கலாம் as you wish. Thanks for வாட்சிங் all my videos. Bye.